Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
கோவையில் புதிய அலுவலகத்தை ரெஸ்பான்சிவ் நிறுவனம் தொடங்கியுள்ளது. திறம் வாய்ந்த மேலாண்மை சேவைகளை வழங்கும் தொழில்நுட்ப மென்பொருளில் உலகளாவிய முன்னணி நிறுவனமான ரெஸ்பான்சிவின் தனது புதிய அலுவலகத்தை கோவையில் தொடங்கியுள்ளது. திறம் வாய்ந்த மேலாண்மை சேவைகளை வழங்கும் தொழில்நுட்பம் நிர்வாகத்தில் முன்னணியில் இருக்கும் ரெஸ்பான்சிவ் விரைவான வளர்ச்சியின் காரணமாக இந்தியாவில் அமைந்துள்ள புதிய இடம் தற்போது உள்ளதை விட 2 மடங்கு ஊழியர்களை பணியாற்ற ஏற்றதாக இருக்கும். ஸ்ட்ராட்டஜிக் ரெஸ்பான்ஸ் மேனேஜ்மெண்ட் வலுவான வளர்ச்சியை பெற்றுள்ளது. வாடிக்கையாளர்களால் கேட்கும் கேள்விகள் மற்றும் தகவல்களுக்கு பதில் அளிக்க திறம் வாய்ந்த மேலாண்மை சேவைகளை வழங்கும் தொழில்நுட்பம் என்பது ஒரு நிறுவனத்தில் கட்டாயம் இருக்க வேண்டிய அம்சம் என இன்றைய காலத்தில் கருதப்படும் ஒன்றாக உள்ளது என ஆரகன் ஆராய்ச்சி நிறுவனத்தின் ஆய்வில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிகரித்து வரும் வணிகம் சார்ந்த கேள்விகள் மற்றும் தகவல் கோரிக்கைகளுக்கு பதிலளிக்க நிறுவனங்கள் பலரும் தற்போது இந்த SRM சேவையை வேகமாக தங்களின் நிறுவனங்களில் பின்பற்ற துவங்கி வருகின்றனர். ரெஸ்பான்சிவ் நிறுவனம் உருவாக்கியுள்ள SRM சேவைகள் வழங்கும் தளம் தானியங்கி வழிமுறையில் மிகச் சிறப்பாக செயல்பட முடியும் என்பதால் இது தொழில் நிறுவனங்களின் மதிப்பை கூட்டிடும் வகையில் அமைந்துள்ளது. அண்மையில் இதன் சேவைகள் பல புகழ்மிக்க அங்கீகாரங்களையும் இந்த துறையில் பெற்றுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. ரெஸ்பான்சிவ் முதலில் அதன் தயாரிப்பு மேம்பாட்டு நடவடிக்கைகளை இந்தியாவில் கோவையில் நிறுவியது. அதன் பிறகு நிறுவனம் தனது தயாரிப்பு குழுவின் பெரும்பகுதியை இந்தியாவில் உருவாக்கியுள்ளது. அதே நேரத்தில் விற்பனை, சந்தைப்படுத்துதல், வாடிக்கையாளர்களுக்கு தொழில்முறை சேவைகள், நிதி மற்றும் மற்ற குழு உறுப்பினர்களையும் சேர்த்து கொண்டுள்ளது. ரெஸ்பான்சிவின் விரைவான வளர்ச்சியில் ஒருங்கிணைந்த பங்கை வகிக்கும் மிகவும் முக்கியமான சந்தையாக கோயம்புத்தூர் நிரூபிக்கப்பட்டுள்ளது. கோவையை பூர்வீகமாக கொண்ட ரெஸ்பான்சிவ் தலைமை நிர்வாக அதிகாரி கணேசங்கர் கூறுகையில், கோயம்புத்தூர் எங்களின் வளர்ச்சியானது ரெஸ்பான்சிவ் பரிணாம வளர்ச்சியின் பிரதிபலிப்பதாகவும் உலகளாவிய நிறுவனங்கள் எவ்வாறு தகவல்களை பகிர்ந்து கொள்வது மற்றும் பரிமாறிக் கொள்கின்றன என்பதை மாற்றியமைப்பதற்கான எங்களின் லட்சியத்தை நோக்கிய முன்னேற்றம் என்றார். மேலும் அவர் கூறுகையில், எங்களின் உள்ளூர் குழு உறுப்பினர்கள் விரைவாக மற்றும் புதுமைகளை தொடர்வதால் அவர்களுக்கான இடத்தை வழங்குவதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். மேலும் கூடுதல் பணியாளர்களை பணியமர்த்துவதற்கு ஆதரவாக அதிக இடத்தை பெறுகிறோம் என்றும் அவர் தெரிவித்தார்.
என் பேர் கணேஷ் சங்கருங்க, Chief Executive Officer for Responsive. நாங்கள் டெண்டர் ரெஸ்பான்ஸ் மேனேஜ்மெண்ட் சொல்லிட்டு வச்சிருக்கோம். எங்கள் கம்பெனி ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து போர்ட்லேண்ட், ஆரிகன், யூஎஸ்ஏல இருக்குங்க. முக்கியமான எங்களோட ஆஃபீஸ் வந்து கோயம்புத்தூர்ல இருக்கு. கோயம்புத்தூர்ல இருக்கிற ஆஃபீஸ்ல எங்களுக்கு எல்லா டிபார்ட்மெண்ட்ல இருக்காங்க இருந்து எம்ப்ளாயிஸ் இருக்காங்க.
sales, marketing, customer support இருக்காங்க. ஸோ அடுத்த இன்னைக்கு நாங்கள் ரொம்ப முக்கியமான நாள் எங்களுக்கு, because நாங்கள் எங்களோட புதிய ஆஃபீஸை கோயம்புத்தூர் டைசல் பயோபார்க் ஃபேஸ் 3ல ஆரம்பிச்சிருக்கோம். இது வந்து ஒரு 30,000 ஸ்கொயர் ஃபூட் இருக்கிற ஆஃபீஸ் நாங்கள் எடுத்திருக்கோம். இங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு 350 பேர்லேருந்து 400 பேர் வரைக்கும் சீட் உட்காரலாம், ஒர்க் பண்ணலாம். நாங்கள் அடுத்த 12 வருஷம், 12 மாசத்துல இருந்து 24 மாசம் இந்த லொகேஷன், புது லொகேஷன் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் எங்களோட பிளான் என்னவென்றால், அடுத்த 12 to 24 மாசத்துல எம்ப்ளாயி ஹெட் கவுண்ட் நாம் இப்போ 500 இருக்கிறத கிட்டத்தட்ட 1000 ஆக்குங்கிறத எங்களோட goal. So we are looking forward to it. என்ன சொல்லலாம்?